மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிப்ஸ் ரீயூஸ் ஐடியாஸ் எதுவுமே பார்க்க போகிறது இல்லைங்க. ஹாலிடேக்காக தஞ்சாவூர் போயிருந்தோம். அங்கே நூற்றி இருபது வயசில் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்கிற மிட்டாய் தாத்தா அவங்கள பற்றி இன்டர்வியூ எடுக்கலாம்னு ஒரு ஐடியா தோணுச்சு. சின்ன வயசில் அந்த தாத்தா கிட்ட மிட்டாய் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் வந்து வந்துருச்சுங்க. சரி, நான் அவங்க இருக்கிற அட்ரஸ் கண்டுபிடிச்சி போனோம். ஆடக்கார தெருவில் உள்ள போனவுடனே கொஞ்சம் தூரத்தில் அந்த தாத்தா வீடு இருந்துச்சு. எங்களை பார்த்தோன்னே சலாம் சொல்லிட்டு பேச ஆரம்பித்தார். தாத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
ஆ, உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது தாத்தா?
நூற்றி இருபது.
ஆ, உங்கள் ஃபேமிலியெல்லாம் எங்கே தாத்தா?
எல்லாம் பூரா வெட்டி போட்டாங்க.
ஆ.
யாருமே இல்லை.
ஆ.
நான் ஒண்டி தான் வந்திருக்கேன் பர்மாலேருந்து.
ஆ.
ஆமாம், நான் வரும்போது ஐம்பது வயசு இல்லை ஊருக்கு.
சரி. ஆ ஆ எத்தனை வருஷமாக அந்த மிட்டாய் வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் ரொம்ப நாளாக வியாபாரம் நடக்க வண்டியிலேருந்து வியாபாரம் தான்.
ஆ ஆ ஆ இப்போ எத்த இப்போ தொழில வெளியே போகிறது இல்லையா தாத்தா?
ஆமாம், நூற்றி இரு நூற்றி இருபது.
வீட்டில் தான் பண்ணுறீங்களா?
நான் வெளியே வந்து ஆட்டோவில் போவேன் வருவேன், நடக்க முடியாது ரொம்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி தாத்தா.
ஆமாம், அது வண்டி தான் நான் தேங்காய் மிட்டாய் போட்டுருக்கேன். இந்த தேங்காய் மிட்டாய் போட போகிறேன்.
ஆ
சட்னி இதெல்லாம் போட்டு வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
தேங்காய் தெரிஞ்சு வரணும், அரைச்சி போட்டு வைக்கிறேன்.
ஆ ஆ
நல்லா இருக்கணுமா. வாங்க, உங்கள் குடும்பமும் நல்லா ஆகி கட்டி வச்சு நோய் இல்லாமல் சந்தோஷமாக எல்லாம் உங்களை எல்லாம் வீட்டில் நல்லபடியாக வைப்பாங்க.
ஆ ஏன் எல்லோரும் நல்லா இருப்போம் தாத்தா.
ஆயிரத்தி ஆயிரத்தி எவ்வளோ வைப்பேன்.
ஆ ஆ ஆ உங்கள்கிட்ட என்னென்ன மிட்டாயெல்லாம் இருக்குது தாத்தா?
ம் என்கிட்ட இங்கே வந்து தேங்காய் மிட்டாய் இருக்குது, இஞ்சி மிளகாய் இருக்குது, குளுக்கோஸ் மிட்டாய் இருக்குது.
ஆ ஆ அது அந்த மிட்டாயை காட்ட முடியுமா கொஞ்சம்?
அந்த மிட்டாயை காமிக்கிறேன்.
ஆ ஆ ஆ குளுக்கோஸ் மிட்டாய்.
இந்த குளுக்கோஸ் மிட்டாய், இஞ்சி மிளகாய் காமிக்கவா?
ஆ காட்டுங்க தாத்தா.
இஞ்சி மிளப்பா.
ஆ ஆ ஆ சரிங்க தாத்தா. இதெல்லாம் நீங்களே ரெடி பண்ணுறீங்க?
ஆமாம், தேங்காய் மிட்டாய் இல்லை, போடல, இன்னும் போட்டாதான்.
ஆ ஆ ஆ ஆ
ம், நல்லா இருக்கணும்.
ஆ
ஆனால் நான் மூணு சத்தம் போடுறேன் தேங்காய் மிட்டாய் மிட்டாய்.
ஆ ஆ
ஆ, மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்
ஆ ஆமாம் ஆமாம் தெரியுது தாத்தா.
தெரியுதா இல்லை?
நாங்கள் சின்ன பிள்ளையில வாங்கியிருக்கோம் உங்கள்கிட்ட.
ம் ம்
ம் ம்
குறைஞ்சிருச்சு ரொம்ப.
தேங்காய் மிட்டாய் இனிமேல் தான் செய்ய போகிறீங்க?
ஆ, இனிமேல் தான் செய்ய போகிறேன்.
தேங்காய் மிட்டாய் இனிமேல் தான் செய்ய போகிறீங்க?
வரணும். தேங்காய் செடி வேண்டாம், அடுப்பு வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க தாத்தா. உங்களுக்கு எதுவும் வேணுமா தாத்தா? வாங்கி தரட்டுமா?
என்னத்துக்குமா நீங்கள்
ஆ எதுவும் வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி தரேன்.
உங்கள் இஷ்டப்பட்டாலே கொண்டு கொடுங்க, நான் ஒன்றும் வாங்கலை.
ஆ
செய்யுங்க.
தாத்தா, நீங்கள் என்னென்ன சாப்பாடுலாம் சாப்பிட்றீங்க?
சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றேம்மா.
ஆ
இதான் ஆரிய போவான் ரெண்டு பெரிய சாப்பாடு பெரிய ஹோட்டலில் பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கிற பெரிய ஹோட்டலு, அவங்க சும்மா கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அஞ்சு வருஷமாக கொடுக்குறாங்க. அது மணி பன்னெண்டு ஆகும்னா அது பண்ணுறது சாப்பாடு, அதை வச்சு சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
யாரும் வந்து கொடுப்பாங்க, மீன் ஆக்கினாலும் கறி ஆக்கினாலும் கொண்டாந்து கொடுப்பேன், அதையும் சாப்பிடுவேன்.
ஆ இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும். எல்லாரையும் சாப்பிடு, எல்லா சாப்பாடும் சாப்பிடுவீங்க.
எல்லாம் சாப்பிடும் சாப்பிடுவேன், எந்த சாப்பாடும் சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ தாத்தா, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுக்குறீங்களா?
ஆ எது
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எதுவும் அட்வைஸ் கொடுக்குறீங்களா?
எல்லா பிள்ளையும் நல்லா இருக்கணுமா, எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்.
ஆ
ஏன்னா எந்த என்ன செஞ்சாலும் எந்த பிள்ளைகளுமே வேலையும் கிடைக்கணும், நல்ல வழியாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது.
ஆ இல்லை, இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எதுவும் சொல்றீங்களா?
அது அது நல்ல வழியாக நடக்கணும்னு தான் நான் சொல்கிறேம்மா.
ஆ ஆ ஆ
ஏன்டா இப்போ என் வயசில் வந்து எப்படி நடக்கிறேன், அதே மாதிரி திருடாமல் பொய் சொல்லாமல் நல்ல வழியாக நடந்தால் நம்ம நல்லா இருக்கலாம்.
ஆ ஆ ம் ம்
அதே மாதிரி நடங்க, திருடாதீங்க, பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க.
ஆ ஆ ஆ
என்ன குடும்பத்தில் அம்மா அப்பாவோட ஒற்றுமையை இருங்க.
ஆ
நீங்கள் எந்த நேரமும் நீங்கள் நல்லா இருக்கீங்கம்மா, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி தாத்தா.
நான் ரொம்ப நன்றி.
தாத்தா பேசுனதை கேட்டிருப்பீங்க. எனக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துருச்சு. ஏன்னா இவர்கிட்ட தான் நாங்கள் வந்து சின்ன வயசில் மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ரவுண்டாக வந்து பெரிய கூடையில் அதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கலர் கலராக, அதாவது பார்த்தோன்னே அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி மிட்டாயெல்லாம் வந்து கொடுப்பாரு. நீங்கள் தஞ்சாவூர் சைடு இருந்தீங்கன்னா, நைன்டி கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தாத்தா கிட்ட மிட்டாய் வாங்கி சாப்பிடாம இருந்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா நைன்டி கிட்ஸ் சைல்டு எல்லாருக்குமே வந்து இவர் இவரை வந்து ரொம்பவே பிடிக்கும். இவர் செய்கிற மிட்டாயும் பிடிக்கும். இந்த நூற்றி இருபது வயசுலேயுமே யார் கையுமே நம்பி எதிர்பார்க்காம தன்னோட உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்கிற இந்த தாத்தாவை வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் பாராட்டலாங்க. அவர்கிட்ட என்ன வேணும் நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியுமே அவர் எந்த ஒரு உதவியுமே நம்மள்கிட்ட கேட்கல. என்னால் முடிஞ்ச சிறு உதவியை வந்து நான் விருப்பப்பட்டு அவருக்கு செஞ்சுட்டு வந்தேன். இவரை பற்றி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே வீடியோ வந்து நிறைய பேர் எடுத்து யூடியூப்பில் வந்து போட்டிருக்காங்கங்க. எனக்கு வந்து இவரை பார்க்கணுன்னு ரொம்பவே ஆசை. ஏன்னா சின்ன வயசில் பார்த்தது, அதுக்கப்புறம் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால் அவரை வந்து பார்த்து பார்க்கும்போது நான் ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்து நம்ம சேனலையும் வந்து போட்டு விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அதனால தான் இன்னுமே வந்து நிறைய பேர் இவரை இவரை பற்றி தெரியாமல் வந்து இருக்கிறவங்க கூட இருக்காங்க. அதனால் வந்து பார்ப்பாங்க அவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நானுமே வந்து வீடியோ போட்டிருக்கேன். கடைசியாக வீட்டுக்கு கிளம்பும் போது அவர்கிட்ட இருந்த இஞ்சி மரப்பாவும் குளுக்கோஸ் மிட்டாயும் கொஞ்சமாக நமக்கு கொடுத்து விட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.